சென்னை தி.நகரில் பசுமை தாயகம் சார்பில் நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா அரிமா மாவட்ட ஆளுநர் பங்கேற்பு. சென்னை தி.நகரில் உள்ள தனியார் நட்சத்திர ஓட்டலில் பசுமை தாயகம் சார்பில் நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் கருத்தரங்கம் மற்றும் பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் தலையங்க உரைகளின் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா 2024 ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி அன்று காலை தொடங்கி மாலை வரை நடைபெற்றது. பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் மாநில செயலாளர் இரா அருள், துணை செயலாளர் பொன்மலை ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விஐடி பல்கலைக்கழக நிறுவனர் வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன், சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திருமதி வனிதா மோகன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கிருஷ்ணசாமி, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாடு மாநில திட்டக்குழு உறுப்பினரும் சூழலியல் அறிஞர் பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில், பொதிகை சோலை கூட்டு பண்ணையம் தலைவர் பாமயன், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் தலைவர் செந்தூர் பாரி, 324 எம் அரிமா மாவட்ட ஆளுநர் PMJF line Varadarajan, பூ உலகின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் பொறியாளர் திருமதி ஜென்னி மரியதாஸ், தமிழ்நாடு வன உயிரின வாரிய உறுப்பினரும் சூழலியல் செயல்பாட்டாளர் ஓசை காளிதாசன் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் செயல்பாட்டாளர்கள், பசுமை ஆர்வலர்கள், இயற்கை பாதுகாவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் முதல் நிகழ்வாக நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் என்கின்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அரிமா மாவட்ட ஆளுநர் PMJF line Varadarajan பேசுகையில், தேனீக்கள் வளர்ப்பது குறித்தும் தேனீக்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு, அரிமா சங்கம் மூலம் தேனீக்கள் வளர்ப்பதற்கான செயல்பாட்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது குறித்து பேசினார். அவரை தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பாதுகாவலர்கள், செயல்பாட்டாளர்கள் பேசுகையில், சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, புவி வெப்பத்தை கட்டுப்படுத்துவதற்கான செயல்பாட்டு முறைகள், மரம் வளர்ப்பதின் அவசியம், பருவநிலை மாற்றம், அதனால் ஏற்படும் விளைவு, நீர்நிலைகளை பாதுகாப்பது, மழைநீரை சேமிப்பது, காடுகளை பாதுகாப்பது, அடர்ந்த காடுகளை உருவாக்குவது போன்ற பல்வேறு சூழ்நிலை பாதுகாப்பு குறித்து குறும்படங்கள், அதற்குண்டான செயல் திட்ட வரைபடங்கள் மூலம் தெல்ல தெளிவாக கருத்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் தலையங்க உரைகளின் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விஐடி பல்கலைக்கழக நிறுவனர் வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்கள் நூலை வெளியிட, சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் முதல் நூலை பெற்றுக் கொண்டார். இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கிருஷ்ணசாமி, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி ஏற்புரை நிகழ்த்தினார்.
இதில் பசுமை தாயகம் மாநில நிர்வாகிகள் ஐனா கண்ணன், பத்மநாபன், சத்ரிசேகர், சங்கர், அழகரசன், மாது, முனிசேகர், வெங்கடாசலம், ஆனந்தராஜன், ராஜேஸ்வரன், கர்ணமகாராஜா, சிவா விக்னேஸ்வரா மற்றும் பசுமை தாயக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெரியவர் செந்தூர் பாரி ஐயா அவர்கள் திருவாரூரை பூர்வீகமாக கொண்ட தொழிலதிபர் திரு செந்தூர் பாரி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் தலைவராக மேல் நட்டு பெரிய மரத்தோட்டங்களை உருவாக்கியுள்ளார். ஐயா.
இந்த தேனீக்கள் வளர்க்கறத பத்தி கொஞ்சம் பண்ணியிருக்கோம். ஏன்னா மனித இனம் தேனீக்கள் இருக்கும் வரை மனித இனம் தழைக்கும். ஸோ அதை வந்து ஒரு இந்த வருஷம் ஒரு சின்ன ஒரு கவனத்தை சரியாக வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் நீங்க பசுமை காடுகள்லாம் மாத்துறீங்களோ அங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. அங்க வந்து நம்ம தேனீக்கள் அமைக்கிறதுக்கு அந்த கூடுகள் அந்த இதெல்லாம் கொடுக்குறோம் நாங்க. டெஃபினட்டா it is creeping. அக்ரிகல்ச்சர்லேருந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு இதை வந்து இந்த வருஷம் ஒரு எடுத்து வந்திருக்கோம். I wish all the members of this organisation keep rocking your service. You are very, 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 very exceptional persons in this world. Thank you, thank you.
கருத்தரங்கத்தினுடைய கருத்தாழத்தினை உள்வாங்கி பசுமை தாயகத்தினுடைய பணியை பாராட்டியும் சீராட்டியும் எங்களுடைய பசுமை தாயகத்தின் தலைவர் அவர்களின் அன்பு அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த உங்கள் அனைவரையும் பசுமை தாயகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று.
என்ன சாப்பாடு காலையில உணவு கொடுக்குறாரு. எக்ஸ்னோரா வந்து சம்பளம் மட்டும் அங்க சமைக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பூதியம் கொடுக்குறோம். மீதி அனைத்தும் எல்லாம் வாலண்டியர்ஸை டொனேட் பண்றாங்க. நான் சொல்றது என் ஊரில் ஏரி, குளம், கண்மாய், குட்டை என்ன பேர்ல சொன்னீங்கனாலும் அத்தனையும் காண போயிருக்கு. எண்ணற்ற நீர்நிலைகள். நம்முடைய பேராசிரியர் ஜனகராஜன் அவர்கள் தான் சொல்லுவார், டெல்டா பகுதியில் மட்டும் 40,000 கிலோமீட்டர் நீர்நிலைகளோட வாய்க்கால் ஆறோட நீளம் இன்னைக்கு 50% காணும். 50% வாய்க்கால் வரப்போலே காணும். ஒரு ஏரியினுடைய ரத்த நாளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வரத்து கால்வாய், வடிகால், பாய்கால், இதெல்லாம் இங்க இந்த சர்ப்ளஸ் வாட்டர் சேனல். இப்ப நாங்க சமீபத்துல இப்ப இந்த படத்துல காமிச்சோம்ல, இது வந்து ஒரு செங்கல்பட்டு பகுதியில ஒரு 8 கிலோமீட்டருக்கு சர்ப்ளஸ் சேனல்ல வெட்டினோம். அங்க ஒரு 70 வயது ஒரு பெரியவரை பார்த்தேன். அவர் சொன்னது, எனக்கு 70 வயசுயா, என் வயசுல தெரிஞ்சு இது வெட்டினது இல்லை, அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியாது. அங்க வெள்ளைக்கார மதகுன்னு ஒண்ணு இருக்கு, பிரிட்டிஷர் கட்டின மதகு இன்னைக்கும் அழகா இருக்கு. ஆனால் நாம் கட்டிய மதகுகளை காணோம்.
We also sent equipment to Thoothukudi to revitalize the Tamirabarani River, not only in Tamil Nadu, but we recently provided machinery to Odisha.
என்ன சாப்பாடு காலையில உணவு கொடுக்குறாரு. எக்ஸ்னோரா வந்து சம்பளம் மட்டும் அந்த சமைக்கிறவங்களுக்கு ஒரு அமைச்சர் இருந்தார் ஐயா, பேர் என்ன? கோவிந்தசாமி, ஏ கோவிந்தசாமி என்கிற ஐயா அவருடைய வாழ்நாள் முழுவதும் முன்னெடுத்த ஒரு திட்டம். இவர் என்ன வேலை பார்க்கிறார் தெரியுமா? பஸ் கண்டக்டர், சென்னையில வேலை பார்க்கிறார். விடுமுறை நாளில் எங்க ஊருக்கு வர இன்றைக்கு அந்த கால்வாய் வந்தது. தேர்தல் 5,35,000 பேர் இறந்தாங்க. ஆண்டுதோறும் தரமற்ற குடிநீர் தண்ணீரால் மட்டும் 2 லட்சம் பேர் இறந்து போகிறார்கள். நம்ம கொரோனாவில் இப்படியெல்லாம் போய் அடங்கி கிடந்தோம் தண்ணீருக்காக. அது மாதிரி.
ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா லாஸ்ட் இந்த மண்டே 22nd வந்து நம்ம வேர்ல்டோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் 17.15 வந்துடுச்சு. ஸோ லாஸ்ட் மந்த் பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரியிலேயே லாஸ்ட் மந்த் தான் ஹாட்டஸ்ட் மந்த். லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரியிலே லாஸ்ட் மந்த் தான் ஹாட்டஸ்ட் இயர். லாஸ்ட் டிகேட் பார்த்தோம்னா லாஸ்ட் டிகேட் தான் ஹாட்டஸ்ட் டிகேட். இந்த மாதிரி நம்மளோட ரெக்கார்ட்ஸை நம்மளே பிரேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதோட இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸோட இம்பாக்ட் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஹீட் வேவ்ஸ் வந்து எந்த அளவுக்கு மோசமா இருக்கு, இந்த வருஷம் இந்தியால எத்தனை பேர் வந்து போயிருக்காங்க. ஸ்கூல்ஸ்லாம் வந்து நான் குழந்தையா இருக்கிறப்போலாம் வந்து ஸ்கூல்ஸ் மழை வருதுன்னா லீவ் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஃபுல்லா வெயில் இருக்கு, ஹீட் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி லீவ் கொடுக்குற அளவுக்கு மோசமா இருக்கு. ஸோ ஹீட் மட்டும்தான் இந்த கிளைமேட் சேஞ்ச்னால ஒரே இம்பாக்ட்னு பார்த்தோம்னா அது கிடையாது. ஸோ எங்கேயோ உருகிற ஒரு கிளேசியர்ஸ் வந்து மெல்ட் ஆகி நம்ம கடல் மட்டம் உயர்ந்துட்டு இருக்கு, கோஸ்டல் எரோஷன் நடக்குது, அதை நம்பி இருக்க லைவ்லிஹுட் பாதிக்கப்படுது. அதை சுத்தி இருக்க சிட்டிஸ், அதாச்சும் மோஸ்டா கோஸ்டல் ரீஜன்ஸ்ல தான் வந்து சிட்டிஸ் அதிகமா இருக்கும். அதாச்சும் கிட்டத்தட்ட உலக லெவல்ல பார்த்தோம்னா 8ல 10 மக்கள் வந்து தங்களோட வீடு மாத்தி கட்டுற, ரீஹாபிலேட் பண்ற அளவுக்கு சுச்சுவேஷனை நம்ம தள்ளப்படுறோம் இந்த கடல் மட்டம் உயர்வுனால. அதாச்சும்.
விழிப்புணர்வு, climate literacy and climate empowerment. காலநிலை மாற்ற விழிப்புணர்வை தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் முன்னெடுப்பதற்கான.
அது என்னன்னா, ஒரு தென்னை மரம் இருக்குன்னா ஒரே தென்னை மரம் வந்து ஒரு காட்டுலயும் இருக்கும், ஒரு தோப்புலையும் இருக்கும். தோப்புல இருக்க தென்னை மரத்துக்கு நம்ம வந்து எரு வைக்கிறோம், தண்ணி பாய்ச்சோம், எல்லாம் பண்ணாதான் வளருது. ஆனா காட்டுல இருக்க தென்னை மரத்துக்கு எதுவுமே இல்லை, தானா வளர்ந்துருது. ஸோ காடு என்பது தானா வளருது, இந்த தோப்பு என்பது ஒரு நம்ம வந்து வளர்க்க வந்து அதை பிரிச்சு காட்டினார். அந்த மாதிரி ஒரு இயற்கையான பண்ணையை வந்து அவங்க வந்து பொதிகை சோலைன்னு அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி செந்தூர் பாரி அவர்கள் வந்து அவங்க எக்ஸ்னோரா மூலமா நிறைய வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. பூவுலக நண்பர்கள் பல்வேறு பணிகளை செய்கிறாங்க. என்ன சொல்ல போனால் பூவுலக நண்பர்கள் வந்து நாங்கெல்லாம் வந்து இந்த சுற்றுச்சூழல் பணிகளை ஆரம்பிச்சதே பூவுலக நண்பர்கள் தான். நான் வந்து 1991 90, 91 நெடுஞ்செழியன் அவர்களும் நானும் ஒன்றா இருந்திருக்கோம். நெடுஞ்செழியனோட மாணவராக தான் நான் இருந்தேன். அவர் அவரை வச்சு நான் வந்து நிறைய கூட்டங்கள் சிதம்பரத்தில் நான் போயிருந்தேன். சிதம்பரத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பூவுலக நண்பர்கள் நெடுஞ்செழியன் நடத்திருக்காரு. அவர் என்ன வந்து இந்தியாவின் பல நகரங்கள், கோவா, மும்பை, டெல்லி பல நகரங்களுக்கு பல்வேறு சுற்றுச்சூழல் நிகழ்ச்சிகளுக்கு எட்டுட்டு போனார். அது நான் சொல்றது 90, 91 அந்த காலத்துல நாங்கள் இருக்கோம்.
எங்களையெல்லாம் வழிநடத்தக்கூடிய பசுமை தாயத்துடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் நிகழ்ச்சியிலே பசுமை தாயகம் கடந்து வந்த பாதைகளில் சுற்றுச்சூழல் மர வளர்ப்பு மட்டுமல்ல, தமிழகத்தை உலுக்கிய டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல் ஆகிய இரண்டு காய்ச்சலுக்கும் நிலவேம்பு கசாயம் டெங்கு காய்ச்சலுக்கும் பன்றி காய்ச்சலுக்கு கபசுர கசாயத்தையும் தமிழகத்திலே சித்த மருத்துவர்களை அணுகி சித்த மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த தமிழகத்திலே அனைத்து அலோபதி மருத்துவ கடைகளிலும் நிலவேம்பு கசாயம், கபசுர கசாயம் விற்பனை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு மாபெரும் புரட்சியை செய்தது பசுமை தாயக மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கப்பட்டு தலைவர் சௌமியா அன்புமணியுடைய வழிகாட்டிலே செயல்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு இன்று மரங்களை பாதுகாக்க வேண்டும், மரங்களை நடவு செய்ய வேண்டும் என்ற திட்டம் மட்டுமல்ல, நூறாண்டுகள் கடந்த ஆலமர, அரசமர, நாட்டு மரங்களை மீண்டும் பாதுகாக்க வேண்டும், சாலை விரிவாக்கம் என்ற போர்வையிலே அடியோடு வெட்டி தள்ளியதை விழிப்புணர்வு வாயிலாக இன்றைய அரசை பணிய வைத்து மாற்று நாடு திட்டத்தை இன்னைக்கு அரசு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அமைப்பு பசுமை தாயக மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டு எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் கட்டளை கிடங்க இந்த பணியை செய்திருக்கிறோம். 4 மாவட்டங்களிலே மாற்று நடவு செய்து இன்று அரசே மாற்று நடவு பயிற்சியை கொடுத்து மரங்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளை இன்று பசுமை தாயகம் செய்திருக்கிறது. ஆக பல்வேறு பணிகளை செய்திருந்தாலும் இன்று மேலும் இந்த ஆண்டுக்கான செயல் திட்டத்தில் புகையிலை ஒழிப்பு, தமிழ்நாட்டில் புகையிலை ஒழிப்புகளுக்கான செயல் திட்டங்கள், குறிப்பாக உலக சுகாதார நிறுவனம் வகுத்துள்ள திட்டங்களை செயல்படுத்த கோரி பசுமை தாயகம் அமைப்பு பரப்புரைகளை மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.